வணக்கம் சார், என் பேர் ராமலக்ஷ்மி. நான் ஒசூர்லேருந்து பேசுகிறேன். இந்த ALP வகுப்பு வந்து எங்கள் என்னோடய வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு அவங்க படிச்சுட்டு தான் எனக்கு இந்த வகுப்பை எங்கள் வீட்டில் தான் நீ ஜாயின் பண்ணுறியா, உனக்கு எப்போ பார்த்தாலும் ஜோசியம் ஜாதகம்ன்ட்டு பேசிகிட்டு இருப்ப, உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னாங்க. எனக்கு ஒரு ஷாக்கு, ஜோதிடத்தை வந்து நம்ம படிக்க முடியுமா அப்படின்ட்டு. அப்புறம் சரின்ட்டு எனக்கு எந்த ஒரு ஐடியாவும் கிடையாது. நாங்கள் ஜோசியம் அந்த மாதிரி எந்த ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்டும் கிடையாது. ஓகே அப்படின்ட்டு தான் ரொம்ப ஒரு குழப்பத்தில், என்ன நம்மளால் முடியுமா, ஜோசியம் அவ்வளோ ஈஸியாக நம்மளை போய் படிக்க சொல்கிறாங்களே அப்படின்ட்டு என்ட்ரானேன். என்ட்ரானதுக்கப்புறம் அந்த வகுப்பில் சேர்ந்ததுக்கப்புறம் தான் புரிஞ்சுது, ஜோசியத்தை இவ்வளோ அழகாக இவ்வளோ இதாக ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்களால சொல்லித்தர முடியுமா அப்படிங்கிறத இந்த ALP வகுப்பில் தான். அதுவும் எனக்கு புரிஞ்சிருக்குங்கிறதே எனக்கே இன்ன வரைக்கும் நம்ப முடியல அந்த அளவுக்கு அது. ஆனால் அவங்க சொன்ன மாதிரி நம்ம டெய்லி ஒர்க் அவுட் பண்ணி நல்லா பண்ணால் தான் அது நமக்கு இது வரும். அது வந்து அவங்கவுங்களோட மிஸ்டேக்ஸ் தவிர அவங்க வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக கிளாஸில் சொல்லிக் கொடுத்த ஒவ்வொரு ஆசிரியரும் குழந்தைக்கு சொல்லிக் கொடுத்த மாதிரி அவ்வளோ அழகாக சொல்லிக் கொடுத்தாங்க. அதே மாதிரி ஐயாவோட இதெல்லாம் வந்து ஏழு மணிக்கு மேலே உட்காந்தாங்கன்னா அவங்களோட பேச்சு ஒவ்வொரு வாழ்க்கையில் கோவப்படாமல் லைஃப்பில் ஒவ்வொரு முன்னேறணும்னா அவங்களோட வேர்ட் பை வேர்டு வந்து அவ்வளோ ஒரு நமக்கு இதாக இருந்துச்சு. அந்த அவர் பே நமக்கு அவங்க கொஷின் நான் கேட்டதில்லை, என்ன ரீசன்னா எனக்கு பிரமிப்பாக மட்டும் இருந்துச்சு அந்த பேச்செல்லாம். அது என்னால் இன்ன வரைக்கும் அந்த வார்த்தைகள் சில விஷயங்கள்லாம் வந்து எனக்கு அப்படியே ஒரு அவ்வளோ ஒரு மனசுக்கு திருப்தியான இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வார்த்தைகள் யூஸ் பண்ண அந்த ஒரு வேர்டு ஒருத்தவங்க தெரியாமல் யூஸ் பண்ணது கூட அவங்க உடனே இந்த கிளாஸை விட்டே அவங்கள அனுப்புங்க அந்த அளவுக்கு அவங்க ஒரு ஒரு திருப் ஒரு பர்ஃபெக்டாக ஆன ஒரு கிளாஸ் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அது மாதிரி எனக்கு கொடுத்த கோச் வரைக்கும் நான் என்ன கேட்டாலும் எந்த இதில் கேட்டாலும் அவங்க எனக்கு அழகாக ரிப்ளை பண்ணி கொடுத்தாங்க. அதனால் ALP வகுப்பு என்ன ஊரில் என்ன நான் வந்து என்னை வந்து நல்ல என்னை எனக்கு ப பலன் பார்க்குற அளவுக்கு அந்த கிளாஸஸ் வந்து எனக்கு நல்லா அமைஞ்சிச்சு. அதனால் பொதுவுடை ஐயாவுக்கும் சரி, என்னோடய கோச்சுக்கும் சரி, என்னை எனக்கு நடத்தின எல்லா ஆசிரியருக்கும், எந்த ஆசிரியரையுமே நான் வந்து தப்பு பண்ணியிருந்தால் நாங்கள் தான் பண்ணியிருந்துருக்கணும் தவிர கிளாஸில் எந்த ஒரு பர்ஃபெக்ஷனும் சரி, சொல்லிக் கொடுத்த விதமும் சரி, எத்தனை தடவை கேள்வி கேட்டாலும் அதுக்கு அசராமல் பதில் சொன்னதும் சரி. அதனால் ALP class எனக்கு தெரிஞ்சவங்க எல்லார்கிட்டையுமே நான் ரெஃபர் பண்ணுவேன். இதுக்கு மேலே ஒரு நம் யாராலையுமே ஜோசியம் சொல்லித்தர முடியாது. ஜோதிடம் நம்மளும் படிக்கலாங்கிறத இந்த வகுப்பு மூலமாக நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். நன்றி ஐயா.